ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து அவரின் மனைவி ஜனனி பிரேமதாச மன்னார் முசலியில் பிரதேச செயலாளர் பிரிவில் பரப்புரையில் ஈடுபட்டார். குறித்த பரப்புரை நிகழ்வானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீனின் அழைப்பின் பெயரில் மன்னார் முசலி பொற்கேணி பிரதேசத்திற்கு வருகை தந்து அவர் அங்கு மக்களை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது சஜித் பிரேமதாசவின் வெற்றியினை உறுதிப்படுத்தும் நோக்கில் மன்னார் அளக்கட்டு பொற்கேணியில் இடம்பெற்ற பெண்களுக்கான கருத்தரங்கு நிகழ்விலும் அவர் கலந்து கொண்டிருந்தார். குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன், மக்கள் சக்தியின் அமைப்பாளர், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பெண்கள் அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.